அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு my travel பொக்கிஷம் சேனலில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள வைரவப்பட்டி திருக்கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காரைக்குடியில் இருக்க பிள்ளையார்பட்டி கோயில் எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளையார்பட்டி கோயிலிருந்து பத்து நிமிஷத்தில் தாங்க இந்த வைரவப்பட்டி கோயில் இருக்குது. ஸ்ரீ வைரவ சுவாமி கோயில். இந்த கோயில் தமிழ்நாட்டில் காரைக்குடிக்கு அருகே வைரவப்பட்டி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. அஷ்ட பைரவ ஸ்தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட இந்த கோயில் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் காரைக்குடி நகரத்தாரால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் அழகான திருக்குளத்துடன் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சி தருகிறது. இந்த கோயிலில் இருக்க அழகிய சுதை சிற்பங்களோடு எழில் காட்டும் விமானங்கள் என்று தனது ஒவ்வொரு அங்குலத்திலும் அழகின் திரளால் விளங்குகின்றது இந்த கோயில். இதில் எதிரே உள்ள திருக்குளம் வைரவ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்குளத்தில் தைப்பூச நாளில் நீராடி இறை வழிபாடு செய்பவர்களின் விருப்பம் கைகூடும் என்பது பக்தர்களின் அனுபவபூர்வமான உண்மை. கொடிமரம், பலிபீடம், மண்டபத்தில் வீற்றிருக்கும் நந்தி இவர்களை நாம் தரிசித்து உள்ளே சென்றால் கலைகளும் பக்தியும் கைகோர்த்து செல்லும் அற்புதமான சுதை சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவில் தெற்கு நோக்கியவாறு பைரவர் எழுந்தருளி உள்ளார். சூலம், நாகம், கபாலம், டமரகம் தாங்கி பத்ம பீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் பைரவர் வீற்றிருக்கிறார். பைரவர் முன்னால் பைரவ பீடமும் அதில் பாதுகைகளும் பின்னால் வலதுபுறம் நோக்கி நாய் வாகனமும் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் தலமூர்த்தியை வளரொளிநாதர் என்றும் வைரவன் என்றும் இறைவியை வடிவுடை அம்பாள் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோயிலின் தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சி மரம், ஏரழிஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. தல தீர்த்தம் வைரவ தீர்த்தம். மிகவும் பழமை வாய்ந்த இந்த திருத்தலம் வீரபாண்டிபுரம் என்று முன்பு அழைக்கப்பட்டது. மேலும் இக்கோயில் வடுகநாதபுரி, வடுகநாதபுரம், வடுகன்மூதூர், வைரவநகர், வைரவ மாபுரம் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. சிவபுராணத்தில் சிவபெருமான் பிரம்மனுடைய அகந்தை அடக்குவதற்காக தனது நெற்றி புருவ மத்தியில் இருந்து பைரவரை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. சிவபெருமானுடைய பல வடிவங்களில் பைரவரும் ஒருவராக கருதப்படுகிறார். மூன்று கண்களுடன் கைகளில் சூலத்தோடு உடுக்கை, கபாலம், பாசம் போன்றவற்றை ஏந்தியும் காலில் சிலம்பும் மார்பில் தலைகளால் ஆன மாலையும் அணிந்தவர். கோரை பற்களும் செஞ்சடையும் கொண்டவராக காணப்படுகிறார். வைரவன் கோயில் பைரவர் பிரம்மனின் கபாலத்தையும் திருமாலின் தோளையும் சட்டையாக அணிந்து காணப்படுவதாக வைரவ கோயில் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது.
இந்த கோயிலோட தலவரலாறு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் போன்ற அசுரர்கள் இழைத்த பெருங்கொடுமை தாங்காத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட அவர் அந்தணர் கோலத்தில் இவர்கள் முன் தோன்றி கோலவனம், அழிஞ்சிவனம், புராதன வனம் என்ற பெயர் கொண்ட இடத்திற்கு சென்று உங்கள் துயரத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என கூறினார். அவ்வாறே தேவர்கள் தன் தலைவனுடன் அந்தணர் சொன்ன இடத்திற்கு வந்தபோது அங்கே வளரொளி நாதரும் வடிவுடை அம்பாளும் கோயில் கொண்டிருப்பதை கண்டனர். அப்போதுதான் தேவர்களுக்கு முன்பு திருமாலும் பிரம்மனுக்கும் தானே பிரம்மம் என்ற போட்டி வந்தபோது ஒளி வடிவமாக சிவன் தோன்றி பின்பு மலையாக குளிர்ந்ததும் அவருக்கே வளரொளிநாதர் என்ற பெயர் உருவானதும் நினைவுக்கு வந்தது. அவரே அகந்தை அடக்கி தேவர்களுக்காக பைரவர் வடிவம் கொண்டார். இந்த வைரவப்பட்டி திருத்தலம் மிக பழமையானதாக கருதப்படுகிறது. இந்த தலம் அழிஞ்சிக்காடாக இருந்ததாகவே கூறப்படுகிறது. பைரவ கோயிலில் இரண்டு அழிஞ்சி மரங்கள் காணப்படுகின்றன. பொதுவாக இரண்டு விதமான அழிஞ்சி மரங்கள் உள்ளன. ஏரழிஞ்சி மரம், இரங்கழிஞ்சி மரம் என்பதுதான் அவை. இந்த வைரவப்பட்டியில் தல விருட்சமாக கருதப்படும் அழிஞ்சி மரம் ஏரழிஞ்சி மரமாகும். இயற்கையையே கடவுளாக வழிபடும் ஒரு மிக நல்ல பழக்கத்தை நாம் காலகாலமாக கடைபிடித்து வருகிறோம். மரங்களை கடவுளாக நினைத்து தல விருட்சமாக வளர்த்து வந்துள்ளோம். இக்கோயிலில் ஏரழிஞ்சி மரம் அதிசயத்தின் ஊற்றாகவே அமைந்துள்ளது. இந்த அழிஞ்சி மரத்தின் விதைகள் கீழே விழுவதில்லை. அந்த மரத்தின் காய் கனிகளிலிருந்து வெளிவரும்போது விதைகள் கீழே விழாமல் நேராக சென்று மரப்பட்டைக்குள் ஒட்டிக்கொள்கின்றன. அந்த மரப்பட்டைகளின் முத்துக்கள் ஒட்டியதை போல இந்த காட்சியை காணும் போதே உடம்பே ஒரு நொடி சிலிர்த்துவிடும். அந்த பைரவரையும் இந்த ஏழழிஞ்சி மரத்தையும் காணவே எல்லோரும் ஒரு முறையாவது இந்த வைரவப்பட்டி திருக்கோயிலுக்கு சென்று வருவார்கள். அந்த அழிஞ்சி மரத்தின் விதை கீழே விழாத காரணத்தினால் இம்மரம் புதிதாக விருட்சமாகாமலேயே இருந்துள்ளது. அதனாலேயே இந்த மரத்தை போன்று ஒரு வடிவத்தை கருங்கல்லில் செய்து கோயிலில் உள்ளே நிறுவி உள்ளனர். இந்த கோயில் கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. முகமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பதினான்கு தூண்கள் உள்ளன. இதில் உள்ள சிற்பங்கள் மிக நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக செதுக்கப்பட்டுள்ளது.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेऽवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां डमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः।
இந்த பைரவ கோயிலான சிவன் கோயிலில் ராமரது சிற்பமும் ஹனுமனுடைய சிற்பமும் அருகருகில் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கும் காணாத அதிசயம் இங்கு கருவறையை சுற்றி வரும் பிரகாரத்தில் ஸ்ரீராமர் விஸ்வரூபமான ஆஞ்சநேயரை வணங்கி நிற்பது போல அதிசய கோலம் இங்கு உள்ளது. ராமரது சிலையை விட ஹனுமனுடைய சிலை சற்று பெரிதாக அமைக்கப்பட்டுள்ளது. ஹனுமான் இலங்கைக்கு சென்று சீதாதேவி நலமுடன் உள்ளார் என்ற செய்தியை கொண்டு வந்து ஸ்ரீராமரிடம் கொண்டு சேர்த்தார். அந்த நல்ல செய்தி கேட்டு மகிழ்ந்த ராமர் நன்றி பெருக்குடன் ஹனுமனை கைகூப்பி வணங்கி நிற்கும் காட்சியே இக்கோயிலில் அமைக்கப்பட்டுள்ள அதிசய காட்சியாகும். இந்த கோயிலில் இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு சிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தியோட மண்டபத்தில் ஏழிசை தூண் மண்டபம் உள்ளது. அந்த ஏழிசை தூணில் இருக்கிற ஒரு ஒரு தூணையும் தட்டினோம்னா ஒரு ஒரு இசை வரும். அதே போல் சண்டிகேஸ்வரருடைய சன்னதி பார்த்தீங்கன்னா ஒரே பாறையில் செய்யப்பட்ட குடவரை கோயில் போன்று அமைப்பில் உள்ளது. முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்தசஷ்டி அன்று அம்பாளிடம் சிவசக்தி வேல் வாங்கி கந்தப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்யும் பெருவிழா நடைபெறும். அதே போல ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டியில் சூரபத்மனின் படை தளபதிகளை அம்பாளிடம் சூலம் வாங்கி பைரவர் சம்ஹாரம் செய்யும் பெருவிழா ஒன்று நடக்கிறது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டிக்கு அருகே உள்ள இந்த வைரவப்பட்டி திருத்தலத்தில் சம்ஹார சஷ்டி என்ற பெயரில் இந்த விழா நடக்கிறது. திருக்கோயிலில் உள்ளே கல்மண்டபத்தின் மேல்கூரையில் ஒரு சிறு இடைவேளி கூட இல்லாமல் பல்வேறு வடிவங்களில் வண்ணம் தீட்டப்பட்டுள்ளன. எல்லாமே இயற்கையாக கிடைக்கும் வண்ணங்களை கொண்டு வரையப்பட்டுள்ளது. அவற்றில் திருமாலின் பத்து அவதாரங்களும் பஞ்ச பாண்டவர்களின் உருவங்களும் வளரொளிநாதரும் வடிவுடையம்மன் ஆகிய தெய்வங்களின் ஓவியங்களும் வரையப்பட்டுள்ளன. இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை மூணு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். அம்பாள் கருவறைக்கு பின்புறமாக சுற்றி வரும் பாதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பள்ளி சிற்பங்கள் இருக்குங்க. அந்த பள்ளி சிற்பங்களை நம்ம கவனித்து பார்த்தா தான் பார்க்க முடியும். கீழே கவனித்து பார்க்கணும். அங்கே ரெண்டு பள்ளி சிற்பங்கள் இருக்குது. தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை வணங்கினால் அவை தீரும் என்று கருதப்படுகிறது.
வணக்கம். வைரவன்பட்டி நமது கோயிலில் வந்து பைரவர் பிரதானம். சிவாலயத்தில் பைரவர் பிரதானமான சன்னதி. பைரவர் ரொம்ப பழமையானது. நமது கோயிலில் மேற்கொண்டு சிறப்புகள் அதிகமாக உள்ளது. மீனாட்சி திருக்கல்யாணம், கண்ணப்ப நாயனார் கண் தோன்றின வரலாறு, குதிரை, சண்டிகேஸ்வரர் வந்து ஒரே மலையில் குடைவரையாக உள்ளது. மேலும் மிகச் சிறப்பாக நமது கோயில் உள்ளது. நமது கோயிலிலே துலாபாரம் ரொம்ப விசேஷம். துலாபாரத்திலே பச்சரிசி, உளுந்து, வெல்லம் போன்றவை துலாபார விசேஷம். துலாபாரத்திலே குழந்தை இல்லை, மகப்பே குழந்தை இல்லாதோர் குழந்தை கிடைக்க கிடைக்கப் பெறுவதற்காக வேண்டிக் கொண்டு நமது பைரவ தீர்த்தத்திலே நீராடி பைரவ தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு சாப்பிட்ட பிறகு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
பைரவர் மிகவும் இப்பொழுது தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமானது. நமது ஆலயத்திலே வைரவன்பட்டியிலே பைரவரானது மிகச் சிறப்பாக அருள் வாழ்த்தி கொண்டிருக்கிறார். ஆலயத்திலே தலவிருஷமானது ஏரலிஞ்சி மரம் என்று சொல்லக்கூடியது. ஏரலிஞ்சி மரம் என்றால் அந்த விதையானது கீழே விழுந்தவுடன் மரத்தின் மேலே ஒட்டிக்கொள்ளும், தானாகவே ஒட்டிக்கொள்ளும். அதுதான் ஏரலிஞ்சி மரத்தினுடைய விசேஷமானது. இது தலவிருட்சம் நமது ஆலயத்திலே. இந்த குதிரை வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்ட குதிரை. நமது ஆலயத்தில் ரொம்ப விசேஷமானது. இந்த குதிரையானது ரெண்டு குதிரையும் ஒரே கல்லினால் செய்யப்பட்டது. இது வந்து கண்ணப்ப நாயனார் கண் தோன்றின கண் தோண்டி வச்சது. ஒரு கண்ணை வச்சுட்டார் கண்ணப்ப நாயனார். இன்னொரு கண் கால் சிவபெருமான் மேலே ரத்தம் வடியுது. அதுக்காண்டி அடையாளத்துக்காண்டி காலை வச்சுக்கிட்டு வந்து கண்ணப்ப நாயனார் கண்ணை தோண்ட போகிறார்.
வச்சிருக்கேன்.
சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டாரு.
காட்சி தராரு.
இது வந்து மீனாட்சி திருக்கல்யாணம்.
அழகா செதுக்கி செதுக்கியிருக்காங்க. தலை விருட்சம்.
ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஆ
இது தட்சிணாமூர்த்தியோட நான்கு விதமான பில்லர்கள். ஒவ்வொரு பில்லர்லையும் இரண்டு விதமான, ஒரே பில்லரில் இரண்டு விதமான ஓசை வரும்.
ஆ சவுண்ட். ஆ அந்த மாதிரி எல்லா தூண்கள்லையுமே.
எல்லா பில்லர்லையும்.
ஆ
இந்த திருக்கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கிய திருக்கோயிலாக இது அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நடராஜ சபை, முன் மண்டபம், பலிபீடம், கொடிமரம், அம்மன் சன்னதி, பள்ளியறை, பைரவர் சன்னதி, நந்தி மண்டபம், மேல் சுற்று பிரகாரம், திருச்சுற்று மாளிகை, நடராஜ கோபுரம், பரிவார சன்னதிகள், யாகசாலை, கோயில் கிணறு, மாலை கட்டும் மேடை, சந்தனம் இழைக்கும் மேடை, ராஜகோபுரம், வைரவ பீடம், வைரவ தீர்த்தம் போன்ற பகுதிகளை கொண்டு அமைந்துள்ளது.
இது வந்து சண்டிகேஸ்வரர் ஒரே முறையில் குடையப்பட்டது. குடையப்பட்ட சண்டிகேஸ்வரர்.
இந்த மண்டபம் ஒரே கல்லிலான ஒரே மண்டபம்.
ஆமாம், மேலே உள்ளது வந்து கோபுரம் வந்து தனியாக உள்ளது.
ஆ கோபுரம் தனியா?
ஆமாம், இது ரெண்டுலேருந்து இது வரைக்கும் ஒரே கல், எங்கேயுமே ஜாயிண்டே இருக்காது.
ஒரே கல்.
இக்கோயிலில் கணபதி, முருகன், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், சந்திரன் போன்ற தெய்வங்களின் சன்னதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகே தலவிருட்சமான அழிஞ்சி மரம் கல்லால் செய்து வைக்கப்பட்டுள்ளது. உள்பிரகாரத்தில் நாயன்மார்கள் அறுபத்தி மூவரும் கன்னிமூலை கணபதி, தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ஆறுமுக பெருமான், வள்ளி தேவயானை, சரஸ்வதி, ஆதி வடிவுடையம்மன் போன்ற தெய்வங்களின் சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. நவகிரக மேடையும் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு எதிரே கோயில் ஊரணி நான்கு படித்துறைகளுடன் மிக அழகாக அமைந்துள்ளது. இந்த கோயிலோட பிரார்த்தனைன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். எதிரி பயம், கிரகதோஷங்கள் நீங்க இங்கே வந்து வேண்டிக் கொள்கின்றனர் பக்தர்கள். அதற்கு நேர்த்திக்கடனாக பக்தர்கள் பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் வடைமாலை சாத்தியும் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். குழந்தை வரம் கிடைத்ததும் துலாபாரத்திற்கு எடைக்கு எடை பொருள்களை வைத்து நேர்த்திக்கடனை நிறைவு செய்கின்றனர். இப்போ நம்ம பார்க்கறது தாங்க இந்த கோயிலோட தலவிருட்சமான ஏர் அழிஞ்சி மரம். இது கோயிலை சுற்றி வரும் பிரகாரத்தில் பின்புறமாக இருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.